அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. இன்று மலேசியாவைச் சேர்ந்த ராஜமோகன் ஐயா அவர்களும் அவர்களது துணைவியார் வாசுகி அம்மையார் அவர்களும் இன்று அவிட்ட நட்சத்திர மந்திர பரிகார யாகம் செய்து கிரிவலப்பாதையில் உள்ள சாதுகளுக்கு அன்னதானமாக கேப்பைக்கூழும் கம்மங்கூழும் மாங்காய் தொக்கும் தானமாக வழங்கியுள்ளார்கள். இன்றைய யாகம் அன்னதானத்திற்கு உபயமாக ராஜமோகன் ஐயா அவர்கள் அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளைக்கு உபயம் செய்துள்ளார். அதை வாங்கி யாகம் செய்து பின் அன்னதானம் செய்து கிரிவலப்பாதையில் உள்ள வயதானவர்களுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் கிரிவலப்பாதைக்கு வரும் கிரிவல பக்தர்களுக்கும் அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை மூலமாக இந்த அன்னதான சேவை நடத்தப்பட்டது. மலேசியாவை சேர்ந்த ராஜமோகன் ஐயா வாழ்க வளமுடன். அவர்கள் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு நிறைவாக வாழ கிரிவல பாதையில் உள்ள சாதுக்கள் சார்பாகவும் அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை சக சிவனடியார்களுடனும் குரு யோகராம் பாபுஜி துணையுடனும் இந்த சேவை இன்று நடந்தது. இந்த சேவையில் பங்கு பெற்ற அனைவரும் மலேசியா ராஜமோகன் ஐயா அவர்களையும் வாசுகி அம்மையார் அவர்களையும் மனதார வாழ்த்தி அவர்களை வாழ்த்தச் சொல்லி சொன்னார்கள். அவர்கள் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் வாழ்க வளமுடன்.